எல்லா மீடியாக்களுக்கும் எனது முதற்கண் வணக்கம். நலிஞ்ச கலைஞர்களுக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னு கேட்டார். நலிஞ்ச கலைஞரில் ஒருத்தர் சேர்க்க போனால் என்னையும் தான் சேர்த்துக்கணும். ஏன்னா மற்றவங்கெல்லாம் சேர்க்கறத விட என்னையும் சேர்த்துக்கோங்க. அதனால் எனக்கு என்ன தேவைப்படுதுன்னா, சாயந்தரத்தில் நான் வீட்டிலேருந்து அப்படியே பொடி நடியாக ஒரு 12 கிலோமீட்டர் 13 கிலோமீட்டர் என் வீட்டுக்கும் இதுக்கும் அப்படியே மெதுவாக நடந்து வந்தேனாக்கா நடிகர் சங்கத்துள்ள வந்து சேர்ந்துருவேன். அங்கே சேர்ந்துட்டேனாக்கா காலையில் டிஃபன் இருக்கும். ஏன்னா நாங்கள் அனாதிங்களாகிடுவோம். ஸோ அதுக்காக வேண்டி நாங்கள்லாம் வந்து இப்போவுமே வந்து ஒரு அடைக்கலத்துக்காக நடிகர் சங்கத்தை தேடிட்டு வந்திருக்கிறோம். நடிகர் சங்கத்தில் ஏழை கலைஞர்கள், நசுக்கப்பட்ட கலைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு 2 ரூபா கொடுத்தாக்கா ஒரு டிஃபன் கிடைக்கும். அப்படியே கொஞ்சம் நடந்து வந்து போனோம்னாக்கா அப்படி கொஞ்சம் வாக்காப்பு அப்படி இப்படி எல்லாம் ஒரு 4 இடம் போய் சுற்றி பார்ப்போம். பழைய கலைஞர்கள்லாம் அன்போடு சேர்ந்து பருகிட்டு நல்ல சகஜ நிலையில் வாழ்ந்துட்டு இருப்போம். எங்களுக்கு அந்த கவலைகள்லாம் தெரியாது. இப்போ நீங்கள் எடுத்து கேட்டதுனால தான் இந்த கவலை எனக்கு வெளியே வருது தவிர, எனக்கு இந்த நடிகர் சங்கத்துள்ள வந்துட்டுன்னா அதெல்லாம் தெரியும், அதை எதிர்பார்க்க மாட்டேன்.
சார், உங்களோட கண்ணீர் வந்து இவ்வளோ இருக்கு, வெளியே ஆதங்கங்களை இதுவரையும் தலைவர்கிட்ட பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லியிருக்கீங்களா இது போன்ற ஒரு விஷயங்கள்லாம்?
அவங்ககிட்ட சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா நான் சில விஷயத்துங்களுக்காக அவங்ககிட்ட போய் முறையிடும் போது எந்த விஷயமும் நடைபெறாத நிலையில தான் இருக்குது. இப்போ கூட இது ரிஷிராஜ்னு சொல்லி ஒரு ப்ரொடியூசர் வந்து எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா தரணும். அதுக்காக நான் நடிகர் சங்கத்தில் போய் கேட்டேன். அவங்க எந்த வித பலனும் கிடைக்கல. கோர்ட்டுக்கு போனேன். போய் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் போச்சு, எந்த பலனும் கிடைக்கல. இது வரையும் அப்படியே பொடி நடியாக வடபழனிக்கும் வீட்டுக்குமா நடந்துகிட்டு இருக்கிறேன். ஆனால் அவன் நல்லா மோட்டர் சைக்கிளில் வந்து இறங்குறான், சுற்றுறான், போகிறான், வரான். என் நண்பர்கள்லாம் பார்க்குறாங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதை போலீஸ் ஸ்டேஷன் எந்த வித நடவடிக்கையும்.
நடிகர் சங்கம் சரியா இயங்குனா இந்த பிரச்சனைலாம் தீரும்.
நடிகர் சங்கம் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் ஒரு சின்ன சின்ன மேட்டர்லாம் இறங்குனாங்களாக்கா நலிஞ்ச கலைஞர்களுக்கு எங்களுக்கு வரவே, எனக்கு கூட கண் ஆப்ரேஷன் இருக்குது, ஒரு கண்ணு லெஃப்ட் கண்ணு, இதை போய் நான் பண்ண போகிறேன். என்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்ததுனால இப்போ அதை நான் பார்த்து.